குடியாத்தம் அருகே விவசாய நிலங்களை சேதப்படுத்தி வரும் காட்டு யானைகள் நடவடிக்கை எடுக்காத வனத்துறையினரால் விவசாயிகள் வேதனை. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த மேல்அனுப்பு கிராமத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் பெரும்பாலான மக்கள் விவசாயத்தை நம்பியே வாழ்ந்து வருகின்றனர். இந்த பகுதியில் தொடர்ந்து காட்டு யானைகள் தொல்லையால் விவசாயம் செய்ய முடியாமல் அவதிப்பட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து நேற்று இரவு முனிசாமி சேகர், ரமேஷ், வெங்கடாதாரி ஆகியோரின் விவசாய நிலங்களுக்குள் புகுந்து நெல் பயிர்கள், தக்காளி செடிகள், மோட்டார் பைப்புகளை காட்டு யானைகள் சேதப்படுத்தியுள்ளன. குடியாத்தம் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டும் வரவில்லை எனவும் விவசாயிகளின் விளைநிலங்களை சேதப்படுத்தும் வனவிலங்குகளை தடுக்க குடியாத்தம் வனத்துறையினர் அலட்சியம் காட்டி வருவதாகவும் வனவிலங்குகளால் சேதமடைந்த விவசாய நிலங்களுக்கு இழப்பீடு வழங்குவதிலும் காலம் தாழ்த்தி வருவதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். வனவிலங்குகளால் சேதமடையும் விவசாய நிலங்களுக்கு விரைந்து இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் வனவிலங்குகளை விவசாய நிலங்களுக்குள் வராமல் தடுக்க வேண்டும் எனவும் தமிழக அரசுக்கு விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். தொடர்ந்து விவசாய நிலங்களை சேதப்படுத்தி வரும் காட்டு யானைகளால் கிராம மக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
நாங்கள் வந்து அனுப்புலேருந்து கிராமத்துலேருந்து பேசுகிறோம். நைட்டு வந்து யானை வந்து அட்டகாசம் பண்ணி இது மாதிரி நிறைய சேதம் ஆயிடுச்சு. எங்களுக்கு வந்து 3 ஏக்கரை கொல்லிக்கு மேலே நாசமாயிட்டு இருக்குது. இது வரையும் யாரும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வரல. எந்த ஒரு பொதுமக்களும் எல்லாம் நாங்கள் தான் அவஸ்தைப்படுறோம். இதுக்கு வந்து நஷ்டஈடு கட்டி தர மாதிரி கவர்மெண்ட் நாங்கள் தான் வேண்டுகோள்.